வணக்கம். 3 மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் லாவண்யா ஸ்ரீராம். தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். புதுச்சேரி அரியூரில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியின் பட்டமளிப்பு விழாவில் முதலில் தேசிய கீதத்துக்கு பதில் தமிழ்தாய் வாழ்த்து பாடியதால் சலசலப்பு.
வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீ. First national anthem, which will be followed by Tamil Thai Vazhthu.
தவறு திருத்தப்பட்டு முதலில் தேசிய கீதமும் பின்னர் தமிழ்தாய் வாழ்த்தும் பாடப்பட்டது. மதுரையில் KK நகர் ஸ்ரீ பள்ளியில் தண்ணீர் தொட்டியில் தவறி விழுந்து 4 வயது குழந்தை உயிரிழப்பு. கோடைக்கால பயிற்சி முகாமின் போது சோகம். மதுரையில் தண்ணீர் தொட்டியில் தவறி விழுந்து குழந்தை உயிரிழந்த விவகாரத்தில் தனியார் பள்ளிக்கு சீல். வருவாய் கோட்டாட்சியர், மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரியின் விசாரணைக்கு பிறகு நடவடிக்கை. குழந்தை இறந்ததை அடுத்து ஸ்ரீ மழலையர் பள்ளியின் தாளாளர் திவ்யா கைது. 4 ஆசிரியைகள் உட்பட 6 பேரை அழைத்துச் சென்று காவல்துறை விசாரணை. நெல்லையில் உள்ள காஜாபீடி நிறுவனத்தில் வருமான வரித்துறையினர் சோதனை. தொழிலாளர்களிடம் பிடித்தம் செய்த வருங்கால வைப்பு நிதி சந்தா தொகையை முறையாக செலுத்தவில்லை என புகார். கடனை வலுக்கட்டாயமாக வசூலிப்போருக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கும் மசோதா மற்றும் கலைஞர் பல்கலைக்கழக மசோதா நிறைவேற்றம். உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளை நேரடியாக நியமன உறுப்பினராக நியமிக்கும் மசோதா உள்ளிட்ட மசோதாக்களும் நிறைவேற்றப்பட்டன. தெலங்கானா மாநிலம் நிசாமாபாத் அருகே ரயிலில் ஆயுதங்களுடன் ஏறி பயணிகளிடம் நகைகள், பணம் கொள்ளை. சிக்னலுக்காக குத்தி ரயில் நிலைய பகுதியில் ரயில் நிறுத்தப்பட்ட போது கொள்ளையர்கள் கைவரிசை. நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட தேவநாதனின் ஜாமீன் மனு இரண்டாவது முறையாக தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட தேவநாதனின் ஜாமீன் மனு இரண்டாவது முறையாக தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. ஜாமீன் கோரி அவர் ஏற்கனவே மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் அது நிராகரிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இரண்டாவது முறையாகவும் அவரது ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. தேர்தல் வேட்புமனுவில் தெரிவித்த சொத்தின் மதிப்பிற்கும் தற்போதைய சொத்தின் மதிப்பிற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருப்பதாகவும் தேவநாதன் மீது முதலீட்டாளர்கள் தரப்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. நிலையில் இரண்டாவது முறையாக அவரது ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் மதன் இணைந்திருக்கிறார். மதன், வழக்கின் பின்னணி என்ன, விரிவாக சொல்லலாம்.
சென்னை மயிலாப்பூரில் செயல்பட்டு வந்த மயிலாப்பூர் இந்து பெர்மனன்ட் நிதி நிறுவனத்தில் 100க்கும் மேற்பட்டவரும் முதலீட்டாளரும் பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாக தேவநாதன் யாதவ் உள்ளிட்ட 6 பேரை சென்னை பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினர் கைது செய்தார்கள். இந்த வழக்கில் ஏற்கனவே ஜாமீன் கோரி தேவநாதன் யாதவ் உள்ளிட்ட 3 பேர் தாக்கல் செய்த மனுக்கள் சென்னை தள்ளுபடி செய்தது. தற்போது மீண்டும் ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்கை ஏற்கனவே விசாரித்த நீதிபதி சுந்தர் மோகன் தேவநாத யாதவுடைய சொத்துக்களை ஏலமிட்டு அதன் மூலம் வரும் பணத்தை பாதிக்கப்பட்டது வழங்கலாமா என்பது குறித்தும் கேள்வி எழுப்பியிருந்தார். அதே போல இந்த வழக்கானது இன்று விசாரணைக்கு வந்தபோது பாதிக்கப்பட்ட தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஏற்கனவே 177 கோடி அளவிலான சொத்துக்கள் அரசு முடக்கி உள்ளது, அவை அனைத்துமே அசையும் சொத்துக்கள், 620 கோடி ரூபாய் முதலீட்டாளரிடம் ஏமாற்றப்பட்ட தொகை என்றும் தேவநாதன் யாதவுடைய தாக்கல் செய்துள்ள அது 16 சொத்துக்கள் மதிப்பு மிகைப்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து தேர்தல் வேட்பு மனுவில் தெரிவித்துள்ள சொத்தின் மதிப்பிற்கும் தற்போது வழங்கப்பட்ட சொத்தின் மதிப்பிற்கும் மிகப்பெரிய அளவில் வித்தியாசம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறது. இதைத் தொடர்ந்து தேவநாதன் யாதவ் தன்னுடைய அந்த ஜாமீன் மனுவை திரும்ப பெற்றுக் கொள்வதாக தெரிவித்ததை அடுத்து இந்த மனு ஒன்று தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி மதன். தொடர்ந்து தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அதிமுக ஆட்சியை விட 1000 மடங்கு சிறப்பான ஆட்சி நடப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம். அடுத்த ஆண்டு திராவிட மாடல் ஆட்சியின் 2.0 லோடிங் என்றும் உறுதி.
இதுவரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்ட் 1 தான். 2026 வெர்ஷன் 2.2 லோடிங், அதில் இன்னும் சாதனைகளை படைப்போம். தமிழ்நாடு வரலாறு படைக்கும். வாழ்க தமிழ், வெல்க தமிழ்நாடு.
கள்ளச்சாராய ஆட்சிக்கு கள்ளக்குறிச்சியே சாட்சி என முதல்வருக்கு எடப்பாடி பழனிசாமி பதிலடி. 2026 TNAIADMK என்ற ஒரே வெர்ஷன் தான் என்றும் உறுதி. டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தார் தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன். தமிழ்நாடு அரசியல் சூழல், கூட்டணி விவகாரம் குறித்து ஆலோசனை என தகவல். பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா முகமது அசீஃபின் எக்ஸ் பக்கம் முடக்கம். இந்தியா தாக்குதல் நடத்தலாம் என அவதூறாக பதிவிட்டதால் மத்திய அரசு நடவடிக்கை. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நாளை பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழு கூட்டம். அமைச்சரவை கூட்டத்தை கூட்டியும் தீவிரவாதிகள் தாக்குதல் விவகாரத்தில் பல்வேறு முக்கிய முடிவுகளை எடுக்க திட்டம். பஹல்கம் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு நடிகர் அஜித் கண்டனம். இந்தியர்கள் தங்களுக்குள் ஒற்றுமையாக இருப்பதே ராணுவ வீரர்களுக்கு செய்யும் நன்றிக்கடன் என்று கருத்து.
புதுச்சேரியை சேர்ந்தவரை திருமணம் செய்து வாழ்ந்து வரும் பாகிஸ்தான் பெண் நாட்டை விட்டு வெளியேறவில்லை என வழக்கு பதிவு. கணவர் 2 குழந்தைகளுடன் 12 ஆண்டுகளாக புதுச்சேரியில் வாழ்ந்து வருவதால் இந்திய குடியுரிமை வழங்க பாதிக்கப்பட்ட பெண் கோரிக்கை. முன்னாள் அமைச்சர் SP வேலுமணியின் வீட்டிற்கு சென்ற ரஜினிகாந்த் புதுமண தம்பதியான அவரது மகன் மருமகளை வாழ்த்தினார். முறைகேடு புகாரில் விசாரணைக்கு ஒத்துழைக்க சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுரை. விசாரணைக்கு ஒத்துழைக்க தவறினால் கைது செய்து விசாரணையை முடிக்க காவல்துறைக்கு உத்தரவு. மதுரை சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடக்கம். மே 12ஆம் தேதி வைகையில் எழுந்தருளுகிறார் கள்ளழகர்.
त्वमेव प्रत्यक्षं ब्रह्मासि, त्वमेव प्रत्यक्षं ब्रह्म वदिष्यामि।
நீலகிரி மாவட்டத்தில் காவல் நிலையத்துக்குள் புகுந்து உணவு தேடிய சிறுத்தை வெளியேறியவுடன் சாதுரியமாக செயல்பட்டு கதவை அடைத்த காவலர். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் பேரணிக்கு அனுமதி கோரிய மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றன. இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் கருணாகரன் இணைந்திருக்கிறார். கருணாகரன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆம், அதாவது திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பாக இரு மதத்தினருக்கிடையே உரிமை பிரச்சனை இருந்து வருகிறது. இந்த சூழலில் Madurai வில்லாபுரம் பகுதியைச் சேர்ந்த ராமலிங்கம் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் மக்கள் கலை இலக்கியம் சார்பில் மத நல்லிணக்க பேரணி மற்றும் பழங்காநத்தத்தில் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கோரி மனு தாக்கல் செய்திருந்தார். இதே போன்று பல்வேறு அமைப்பினர் மத நல்லிணக்கம் கோரி ஆர்ப்பாட்டமும் பேரணி நடத்த மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுக்கள் நீதிபதி தனபால் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது அரசு தரப்பு வழக்கறிஞர் கூறுகையில், ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை தொடர்பாக இரு மதத்தினருக்கிடையே பிரச்சனை தொடர்பாக மத தொடர்பாக இருக்கும் பொழுது அந்த சூழலில் அது தொடர்பாக ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ பேரணியோ நடத்துவதற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று உச்ச நீதிமன்றத்தில் தெளிவாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எனவே இது போன்ற அனுமதி இருந்தால் இரு தரப்பினிடையே பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது என்று தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து மனுதாரர்கள் தரப்பில் மனுக்களை வாபஸ் பெற்றுக் கொண்டனர். அதைத் தொடர்ந்து நீதிபதி அந்த மனுக்களை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார்.
விவரங்களுக்கு நன்றி கருணாகரன்.
தமிழக சட்டப்பேரவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. தமிழக சட்டப்பேரவை நடைபெற்று வந்த நிலையில் சட்டப்பேரவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்படுவதாக சபாநாயகர் அறிவித்திருக்கிறார். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இந்த ஆண்டின் கூட்டத்தொடர் சட்டப்பேரவையில் நடைபெற்று வந்த நிலையில் தேதி குறிப்பிடாமல் சட்டப்பேரவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரை 23,221 பேர் பார்த்துள்ளனர் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 36 நாட்கள் நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.